சென்னையில் போதிய அளவு கழிப்பறைகள் இல்லாத காரணத்தினால் களத்தில் பணியாற்றும் பெண் செய்தியாளர்கள் என்ன மாதிரியான சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள் என்பது குறித்து நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, பொது இடங்களில் கழிப்பறைகள் இல்லாத காரணத்தினால் பெண் செய்தியாளர்கள் என்ன மாதிரியான சிக்கல்களை மேற்கொள்கிறார்கள்?
களத்தில் இருக்கக்கூடிய பெண் செய்தியாளர்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. ஏனென்றால் செய்தி சேகரிக்கக்கூடிய இடங்கள், அதாவது குறிப்பாக நான் தற்பொழுது இருக்கக்கூடிய ராஜரத்னம் மைதானம் அருகில்தான் பெரும்பாலான பேரணிகள், குறிப்பாக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய பெரும்பாலான பேரணிகள் இந்த பகுதியிலிருந்து தான், அதாவது தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணியாக செல்லக்கூடிய பல்வேறு நேரங்களில் இங்கிருந்து தான் புறப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் ராஜரத்னம் மைதானம் அருகே எந்த விதமான ஒரு பொது கழிப்பறை வசதிகளும் இல்லாத ஒரு சூழல் தான் உருவாகி இருக்கிறது. அவ்வாறு பொது கழிப்பறைகள் இருந்தாலும் அதுவும் பயன்படுத்த முடியாத நிலையில், அதாவது மிகவும் சுகாதாரமற்ற நிலையில் இருக்கக்கூடிய சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக ராஜரத்னம் மைதானம் மட்டும் அல்லாமல் பல்வேறு இடங்கள், சேப்பாக்கம் மைதானமாக இருக்கட்டும், அதே போன்று வள்ளுவர் கோட்டம் மற்றும் கிண்டி பனகல் மாளிகை, ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட பகுதிகளிலும் அதிக அளவில் போராட்டங்களும் பேரணிகளும் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் அங்கும் பொது கழிப்பறைகள் இல்லாத ஒரு நிலைதான் இருக்கிறது. குறிப்பாக செய்தி சேகரிக்கக்கூடிய இடங்களில் பெண் செய்தியாளர்களுக்கு இது போன்று அடிப்படை வசதிகள் இல்லாததன் காரணமாக பல்வேறு உடல் ரீதியான அதே போன்று உளவியல் ரீதியான பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. குறிப்பாக உடல் ரீதியான பிரச்சனைகள் எனும்போது சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள் அதிக அளவில் பெண் செய்தியாளர்களுக்கு இருக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய பொதுவான இடங்கள், அதாவது செய்தி அதிகமாக சேகரிக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், அரசியல் கட்சிகளினுடைய அலுவலகங்கள், இது போன்ற இடங்களில் கழிப்பறைகள் இருந்தாலும் கூட்டங்கள் நடக்கும் பொழுது, அரசியல் கட்சி கூட்டங்கள் நடக்கும் பொழுது பெண் செய்தியாளர்கள் உள்ளே செல்வதற்கான அனுமதி மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் இது அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் முக்கிய தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுகள் என்ற காரணத்தினால் செய்தியாளர்கள் உள்ளே செல்வதற்கான அனுமதி மறுக்கப்படுகிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் பெண் செய்தியாளர்களை மட்டும் அனுமதிப்பதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுவாக வைக்கப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் போராட்டங்கள் நடைபெறும் இடமாக இருக்கட்டும், அதே போன்று அரசியல் கட்சிகளினுடைய கூட்டங்கள் நடைபெறும் இடமாக இருக்கட்டும், முன்னரே காவல்துறையாக இருக்கட்டும், அதே போன்று சென்னை மாநகரத்தில் மாநகர ஆட்சிக்கு முறையான அனுமதி பெற்றிருப்பார்கள். ஆனால் அந்த ஒரு நிலையும் தற்பொழுது அதன் அடிப்படையில் பெண் செய்தியாளர்களுக்கான கழிப்பறை வசதிகளை முன்னமே, அதாவது தற்காலிகமான கழிப்பறைகளை வைப்பதற்கான பயோ டாய்லெட்ஸ் அல்லது இ டாய்லெட்ஸ் போன்ற வசதிகளை வைப்பதற்கான ஒரு நடவடிக்கையை மாநகராட்சி மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு வலுவான கோரிக்கையை பெண் செய்தியாளர்கள் முன்வைக்கிறார்கள். ஷர்மிளா,
லாவண்யா, பெண் செய்தியாளர்களுக்கு என்ன மாதிரியான அடிப்படை கட்டமைப்பு சுகாதார வசதி தேவைப்படுகிறது? பெண் செய்தியாளர்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்?
அதாவது அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் என்றால், அதாவது குறிப்பாக போராட்டங்கள் நடைபெறும் இடங்கள், அதே போன்று அரசியல் கட்சி தலைவர்களினுடைய இல்லங்கள் முன்பாக, அதாவது சில முக்கிய நிகழ்வுகள் அரசியல் கட்சி தலைவர்களினுடைய முதல் பேட்டியை எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கிறது என்பதற்கான ஒரு சர்வைலன்ஸில் பெண் செய்தியாளர்கள் அதிக நேரம் அரசியல் கட்சி தலைவர்களுடைய இல்லங்கள் முன்பாகவும் அதே போன்று அரசியல் கட்சி அலுவலகங்களுக்கு முன்பாகவும் இருக்க வேண்டிய நிலை வந்து உருவாகி இருக்கிறது. எனவே அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் தற்காலிகமாக அங்கு கழிப்பறை வசதிகளை வைக்க வேண்டும் அல்லது பெண் செய்தியாளர்களுக்கான அடிப்படை வசதிகளை வழங்குவதற்கு கட்சி அலுவலகங்களில் அவர்களை அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் போராட்டங்கள் பேரணிகள் நடைபெறும் பொழுது முன்னரே அதற்கான தகவல்கள் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டிருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் தற்காலிக கழிப்பறைகள் போராட்டங்கள் நடைபெறும் இடங்கள், குறிப்பாக சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகையாக இருக்கட்டும், வள்ளுவர் கோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. எனவே அங்கு பொது கழிப்பறைகள் அமைத்து அதனை பயன்படுத்துவதற்கான ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். சுகாதாரமற்ற சில கழிப்பறைகள் தொடர்ச்சியாக பல்வேறு பகுதிகளில் சென்னையில் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அதனை முறையாக பராமரிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை அடிப்படை கோரிக்கைகளாக இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் பெண் செய்தியாளர்கள் வரும் பொழுது அவர்களுக்கான முக்கியத்துவம், குறிப்பாக பெண் செய்தியாளர்களுக்கு அவர் அரசியல் கட்சி தலைவர் அளிக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் அடிப்படையில் தான் அந்த அரசியல் கட்சி பெண்களுக்கு எந்த அளவிற்கான முக்கியத்துவம் வழங்குகிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. எனவே அதற்கான ஒரு அடிப்படை பெண்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை பெண் செய்தியாளர்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கிறார்கள். ஷர்மிளா.
பெண் செய்தியாளர்களின் அடிப்படை தேவை குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி லாவண்யா.